அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம் விவாகரத்து. விவாகரத்து என்று சொல்லிக்கல நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிறோம் திருமணம் என்றா என்ன, இரண்டாவதாக விவாகரத்துண்டா என்ன, விவாகரத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் என்ன, மூன்றாவதாக தற்பொழுது இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து விவாகரத்தின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதற்கான காரணங்கள் என்ன என்று பார்க்க போகிறோம். இந்த தளத்தில் பதிவு செய்யப்படுகின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோன்ற முதலாவது பகுதியாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் திருமணம். திருமணம் என்று சொல்லி சொன்னால் என்ன? திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம். It's a legal contract between one and the another என ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்து சட்ட ரீதியாக இணைந்து கொள்ளும் சேர்ந்து கொள்ளுகின்ற ஒரு செயற்பாடு தான் திருமணம். இது ஒரு சட்ட வலிதான் தன்மையுடைய ஒரு செயற்பாடாக இருக்குது. அப்போ சட்ட வலிதான் தன்மையுடைய செயற்பாடாக ஒரு திருமணம் இருக்கைகள் அதுக்கு சில நியதிகள் இருக்குது, தேவைப்பாடுகள் இருக்குது. அது இலங்கையில் வந்து பல்வேறு சட்டங்களால் சொல்லப்படுது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்கள் வந்து இலங்கை பொது விவாக கட்டளை சட்டத்தால் ஆளப்படுகின்ற மக்கள் என்ற வகையில் வந்து அந்த சட்டத்தால் சொல்லப்படுகின்ற தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்த நபர்கள் தங்களுக்கிடையே திருமணத்தை செய்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் வந்து 18 வயதுக்கு அதிகமாக இருக்கின்ற ஒரு ஆணும் பெண்ணும் வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. தடுக்கப்பட்ட உறவுகள் அல்லாத உறவு முறையை கொண்ட நபர்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த வகையில் அவர்கள் வந்து ஒரு திருமண பதிவாளர் முன்னிலையில் வந்து தங்களுடைய கையொப்பங்களை இட்டு, சாட்சி கையொப்பங்களை இட்டு தங்களுடைய பதிவு திருமணத்தை செய்து கொள்ளலாம். இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் விவாகரத்து. அதாவது விவாகரத்து என்பது சட்ட ரீதியாக இணைந்து கொண்ட நபர்கள், சட்ட ரீதியாக திருமணம் செய்து கொண்ட நபர்கள் சட்ட ரீதியாக தாங்கள் ஒருவரில் இருந்து ஒருவர் பிரிந்து கொள்வதற்கான ஒரு சட்ட ரீதியான செயற்பாடாக காணப்படுகின்றது. உண்மையிலே இந்த விவாகரத்து என்று சொல்லிக்குள்ள இந்த விவாகரத்தும் வந்து இலங்கையின் பொது விவாக கட்டளை சட்டத்தால் வந்து கூறப்பட்டிருக்குது, எவ்வாறு விவாகரத்து பெற்றுக்கொள்ள முடியும் என சொல்லி. பொது விவாக கட்டளை சட்டத்தினுடைய பிரிவு 19 பிரிவு 2 வந்து என்னென்ன அடிப்படையில் வந்து இலங்கையில் விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம் என வந்து குறிப்பிட்டிருக்குது. இதில் வந்து மிக முக்கியமாக மூன்று காரணங்கள், அதாவது 3 கிரவுண்ட்ஸ் என சொல்வார்கள். இந்த மூன்று காரணங்களின் அடிப்படையில் தான் விவாகரத்தை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதில் முதலாவது காரணம் வந்து அடல்ட்ரி என சொல்லப்படும். அடல்ட்ரி என்று சொல்கிறது வந்து சோரம் போதல். அதாவது ஒரு வலிதான கணவனாக மனைவியாக இருக்கைக்குள்ள ஒரு நபர் இன்னொரு நபரோட வந்து சட்ட ரீதியற்ற முறையில் இலீகல் அஃபேர் முறையில் வந்து ஒரு தொடர்பை பண்ணுறது வந்து சோரம் என அழைக்கப்படுது. இப்படி ஒரு நபர் வந்து சோரம் போனால் பாதிக்கப்பட்ட நபர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து வந்து விவாகரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது முதலாவது அடல்ட்ரி. இரண்டாவது வந்து இன்க்யூரபிள் இம்போர்டன்சி என சொல்லப்படுகிறது. இந்த இன்க்யூரபிள் இம்போர்டன்சி என்றா என்னென்னு சொல்லி சொன்னால், திருமணத்தின் போதான குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியாத தன்மையாக ஒரு நபர் இருந்தால் ஏனைய நபர் அல்லது மற்ற நபர் வந்து விவாகரத்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ இது வந்து இந்த கிரவுண்டின் அடிப்படையில் வந்து நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்து விவாகரத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. மூன்றாவதாக இருக்கிற கிரவுண்ட், மூன்றாவது காரணம் என்னென்று சொல்லி சொன்னால் மலீசியஸ் டெசர்ஷன், அதாவது வன்ம உறவறுப்பு என தமிழிலே அழைப்பார்கள். வன்ம உறவறுப்புண்டா என்னென்று சொல்லி சொன்னால், கணவன் மனைவி வந்து தங்களுக்கு இடையில வந்து பிரச்சனைப்பட்டு ஒரு நபர் இன்னொரு நபரை விட்டு பிரிந்து செல்லுகின்ற சந்தர்ப்பம் வன்ம உறவறுப்பாக கருதப்படுகின்றது. இதில் வந்து இன்னும் ஒரு பகுதி இருக்குது, அமைய வழி வன்ம உறவறுப்பு, அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் மலீசியஸ் டெசர்ஷன் என அழைப்பார்கள். அது எப்படி என்று சொல்லி சொன்னால், ஒரு நபரோட திருமண இல்லத்தில் வந்து இரண்டு நபர்களும் சேர்ந்து இருக்கைகள் ஒரு நபருடைய துன்புறுத்தல்கள் தாங்காது பாதிக்கப்பட்ட நபர் வந்து தான் அந்த திருமண இல்லம், அதாவது மேட்ரிமோனியல் ஹவுஸ் என சொல்லப்படுகின்ற அந்த திருமண இல்லத்திலிருந்து விலகிச் செல்லுகின்ற சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது. இந்த அடிப்படையில் வந்து இந்த மூன்று காரணங்களின் அடிப்படையில் தான் இலங்கையில் வந்து விவாகரத்து பெற்றுக்கொள்ள முடியும். இதில் வந்து அநேகமாக வந்து இந்த மலேசியஸ் டெசர்ஷன் எனப்படுகின்ற காரணத்தின் அடிப்படையில் தான் விவாகரத்துகள் வந்து அதிகமான விவாகரத்துகள் பெற்றுக்கொள்ளப்படுது. காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், அடல்ட்ரி சோரம் போகிறதுன்னு சொல்லப்படுகின்ற அந்த காரணத்தை வந்து நீதிமன்றங்களை நிரூபிக்கிறது மிக கடினமான ஒரு செயற்பாடாக இருக்குது. அதால் வந்து மலேசியஸ் டெசர்ஷன் என சொல்லப்படுகின்ற இந்த மூன்றாவது கிரவுண்டின் ஊடாகத்தான், மூன்றாவது அந்த தளத்தின் ஊடாகத்தான் அதிகளவு விவாகரத்துகள் வந்து பெற்றுக்கொள்ளப்படுது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற விடயம், எவ்வாறு இந்த விவாகரத்தை வந்து பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி. இலங்கையில் வந்து நாங்கள் பாவிக்கின்ற தியரி வந்து ஃபால்ட் பேஸ் தியரி என சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த ஃபால்ட் பேஸ் தியரி என்னென்று சொல்லி சொன்னால், பாதிக்கப்பட்ட தரப்பு தான், அதாவது இரண்டு நபர்களுக்கு இடையில் பாதிக்கப்பட்ட தரப்பு தான் நீதிமன்றத்துக்கு போய் விவாகரத்தை கோரலாம். இந்த பாதிப்பை ஏற்படுத்தின, அதாவது அந்த குற்றத்தை ஏற்படுத்தின, திருமண குற்றத்தை புரிந்த தரப்பு வந்து நீதிமன்றத்துக்கு போய் விவாகரத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு பொருத்தமான வாழ்க்கை துணையாக இல்லாமல் அவருக்கு வந்து நிறைய அநியாயங்களை செய்துட்டு நீங்கள் நீதிமன்றத்தில் போய் விவாகரத்தை பெற்றுக்கொள்ளலாம். மாறாக எந்த ஒரு ஸ்பௌஸ், எந்த ஒரு வாழ்க்கை துணை வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டதோ அந்த வாழ்க்கை துணை தான் நீதிமன்றத்தில் போய் விவாகரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதில் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு வந்து தன்னுடைய பகுதியில் இருக்கிற அல்லது எதிராளி வதிகிற மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து இந்த விவாகரத்து வழக்கை தாக்கல் செய்யலாம். ஒரு பிராது மூலமாக வழக்கை தாக்கல் செய்து குறித்த நீதிமன்றத்திலே இருந்து விவாகரத்தை கோரி அந்த நீதிமன்ற நடப்படி முறைகளை வந்து பின்பற்றி விவாகரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த அடிப்படையில் தான் மாவட்ட நீதிமன்றம் ஊடாக விவாகரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம், தற்பொழுது வந்து இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியில் வந்து இந்த விவாகரத்து என்பது மிக அதிகமாக பேசப்படுற ஒரு விடயமாக இருக்குது. இதுக்குரிய காரணங்களை நாங்கள் பார்க்க வேண்டிய நபர்களாக இருக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் சமூகத்தில் வந்து அவர்களினுடைய குடும்ப கட்டமைப்புகள், கலாச்சாரம், குடும்ப வாழ்வியல் என்பது ஒரு மிக முக்கியமான இடத்தை பெறுகின்ற ஒரு விடயமாக இருக்குது. ஏனைய தங்களுடைய சொத்துக்கள், ஏனைய பொருள் பண்டங்கள், ஏனைய கவன ஈர்ப்பான விடயங்களை விட வந்து அவர்கள் வந்து தங்களுடைய குடும்ப கட்டமைப்புகளுக்கும் தங்களுடைய குடும்ப கௌரவத்துக்கும் அதிகம் முக்கியத்துவம் செலுத்துகிற மக்களாக வந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கிற தமிழ் மக்கள் குறிப்பாக இருக்கணும். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து இந்த விவாகரத்து வந்து தமிழ் மக்கள் மத்தியில் வந்து அதிகரித்து செல்லுகின்ற ஒரு போக்கை நாங்கள் வந்து நீதிமன்றங்கள்லேயும் சமூகத்திலையும் காணக்கூடியதாக இருக்குது. ஏன் இவ்வாறு விவாகரத்து அதிகரிக்குது என்றதுக்கான அடிப்படை காரணங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அடிப்படையில் இரண்டு காரணங்களை நான் சொல்லக்கூடியதாக இருக்கும். முதலாவது வந்து அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து அதாவது ஏர்லி மேரேஜ் என சொல்வார்கள். உண்மையில் வந்து 20களில் வந்து 20 வயது அல்லது 18 தொடக்கம் 20 வயதுகளில் வந்து அநேகமானவர்கள் வந்து திருமணம் செய்யணும். அவ்வாறு திருமணம் செய்யக்குள்ள வந்து விவாகரத்துக்கான சந்தர்ப்பங்கள் கூடுதலாக இருக்குது. ஆரம்பத்தில் அவியல் வந்து மேரி பண்ணிக்குள்ள அவர்கள் வந்து பொருளாதாரம் பற்றி அதிகமாக சிந்திக்கிறது இல்லை. திருமணத்தை செய்து அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்து அவர்கள் வந்து வாழ்க்கையை எடுத்து செல்லிக்கல பொருளாதாரம் பற்றி அதிகமாக சிந்திக்க தலைப்படுகணும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் வரைக்குள்ள அவர்கள் வந்து விவாகரத்தை நோக்கி போகிறது ஒரு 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 வழியாக இருக்குது, விவாகரத்துக்கான ஒரு காரணமாக இருக்குது. இரண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்த அடல்ட்ரி என சொல்லப்படுகின்ற சோரம் போகிற பிரச்சனை. அதாவது திருமணத்தின் போது அந்த காதலர்களோ அல்லது கணவன் மனைவியோ மிக நெருக்கமாக அவர்கள் இருந்தாலும் திருமணத்தின் பின்னர் ஏதாவது ஒரு வாழ்க்கை துணை இன்னொரு நபரோட வந்து தொடர்புகளை ஏற்படுத்துறது வந்து விவாகரத்துக்கான அடுத்த மிகப்பெரிய ஒரு காரணமாக வந்து குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து காணப்படுது. அப்போ இந்த சோரம் போகிற பிரச்சனை அல்லது இலீகல் அஃபேர்ஸ்ன்னு சொல்லப்படுகின்ற பிரச்சனைகள் வந்து விவாகரத்துக்கான இன்னொரு காரணமாக இருக்குது. மூன்றாவதாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் வந்து அதாவது வடக்கு எங்களுடைய சமூகத்தில் இருக்கிற இந்த சாதியம் மற்றும் திருமண பிரச்சனைகள் வந்து விவாகரத்துக்கான அடுத்த ஒரு வழி சமைக்கின்ற அல்லது ஏதுவாக இருக்கின்ற ஒரு பிரச்சனைகளாக இருக்குது. அதாவது திருமணத்தின் போது சாதிய பிரச்சனைகள் அவ்வளவு தூரம் பேசப்படாவிட்டாலும், ஆனால் திருமணத்தின் பின் அந்த சாதிய பிரச்சனைகள் பேசப்படைக்குள்ள வந்து அது திருமணத்தை பாதிக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய சூழலை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அடுத்த மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற விடயம் வந்து இந்த சீதனம் எனப்படுகின்ற ஒரு பிரச்சனை. உண்மையில வந்து சீதனம்ன்றது ஒரு சட்ட ரீதியான விடயம் அல்ல, மாறாக வந்து சமூகத்தில் வந்து பின்பற்றப்படுற ஒரு விடயமாக இருக்குது. ஒரு சமத்துவத்தை ஏற்க மறுக்கின்ற ஒரு சமூகத்தினுடைய அதாவது இயல்புகளாக நாங்கள் இந்த சாதிய பிரச்சனையும் சீதன பிரச்சனையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த சாதிய மற்றும் சீதன பிரச்சனைகள் இரண்டும் வந்து விவாகரத்தை வந்து அதிகரிக்கின்ற ஏதுக்களாக, காரணங்களாக தற்பொழுது இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து காணப்படுகின்றன. உண்மையில் இந்த அடிப்படையில் தான் இலங்கையில் வந்து நாங்கள் குறிப்பாக பொது விவாக கட்டளை சட்டத்தின் கீழான இந்த விவாகரத்து தொடர்பான விடயங்களை வந்து நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். விவாகரத்து என்பது உண்மையில் ஒரு அங்கீகரிக்கக்கூடிய அல்லது அது ஒரு நாங்கள் ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு விடயம் அல்ல. மாறாக இயலுமானவரை நாங்கள் குடும்பங்கள் வந்து சேர்ந்து இருக்கணும், ஒன்றாக இருக்க வேண்டும் என ஆலோசனை சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் காணப்படுகின்றோம். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் பாதிக்கப்பட்ட தரப்புகள் அல்லது அந்த இன்னசென்ட் ஸ்பௌஸ் என சொல்லப்படுகின்ற தரப்புகளினுடைய கதைகளை கேட்கின்ற போது விவாகரத்து ஒரு சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு வந்து விடுதலை அளிக்கின்ற ஒரு உபாயமாக கூட இருக்குது. அந்த சந்தர்ப்பங்களில் இந்த விவாகரத்து என்பதை வந்து நாங்கள் தவிர்க்க முடியாது. ஆக சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து விவாகரத்தை பெற்றுக்கொள்ளலாம் என கணவன் மனைவி வந்து யோசிக்காது, அதை பற்றி சிந்திக்காது இந்த வாழ்க்கையை வந்து அவர்கள் ஒரு பொருத்தமான வழியில் வந்து கட்டமைத்து எடுத்து செல்லணும். சில சந்தர்ப்பங்களில், அவசியமான சந்தர்ப்பங்களில் வந்து விவாகரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் காணப்படுது. அந்த நேரத்தில் மாத்திரம் அப்படியான நபர்கள் மாத்திரம் விவாகரத்தை பெற்றுக்கொள்வது வந்து ஒரு ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை கட்டமைப்பதற்கு அடிப்படையாக அல்லது ஏதுவாக அமையக்கூடியதாக இருக்கும் என நான் நம்புகிறேன். விவாகரத்து தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் இந்த பின்னூட்ட பகுதியில், கமெண்ட் பகுதியில் வந்து பதிவிடுங்கள். அல்லது இது தொடர்பாக உங்களுக்கு உள்ள சந்தேகங்களை வந்து இந்த பின்னூட்ட பகுதியில் வந்து நீங்கள் பதிவிட்டால் அது தொடர்பான விடையை நான் அடுத்த காணொளியூடாக உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கும். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புவோம். நான் VSS Thananjayan. நன்றி, வணக்கம்.